உலகம் சுற்றும் varnam F M. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam F M வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
உலக விலங்கு நாள் இன்று. இந்நாளில் விலங்குகளின் அனைத்து வாழ்க்கை முறையையும் நன்கு அறிந்து அவற்றிற்கு அன்பு காட்ட வேண்டும். எத்தனை நாட்கள் ஆனாலும் பரவாயில்லை, துவைக்காமல் பாவிக்கக்கூடிய உடையை அமெரிக்காவின் ராணுவ ஆராய்ச்சி மையத்தில் உள்ள மூத்த விஞ்ஞானி கண்டுபிடித்துள்ளார். அணிந்துள்ள உடையை கலற்றி உதறினால் துவைத்தது போன்று புத்துணர்வோடு காணப்படும் என்கின்றார் ஆடை வடிவமைப்பாளர். இப்புதுவித உடையானது அமெரிக்க ராணுவத்தின் சீருடையில் முதலில் பயன்படுத்தப்பட்டு பின்னர் சாதாரண பாவனைக்கும் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செவ்வாய் கிரகத்தில் எரிமலைகள் இருப்பதற்கான ஆதாரத்துடன் புகைப்படங்கள் கிடைத்துள்ளன நாசா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். சுமார் மூன்று தசம் ஐந்து பில்லியன் வருடங்களுக்கு முன்னர் மிகப்பெரிய எரிமலை வெடிப்பு செவ்வாய் கிரகத்தில் இடம்பெற்றிருக்கலாம் என நம்புவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். சனத்தொகை மற்றும் அபிவிருத்தி தொடர்பாக சர்வதேச இளம் பாராளுமன்ற உறுப்பினர்களின் மாநாடு நேற்றும் இன்றும் நடைபெற்றுள்ளது. இம்மாநாடு நீர்கொழும்பில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
சாம்பியன்ஸ் லீக் டி டுவெண்டி போட்டியின் முதலாவது அரையிறுதி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகியன மோதி வருகின்றன. சச்சின் டெண்டுல்கர் போன்று நாற்பது வயது வரை விளையாட ஆர்வம் உண்டு. டெல்லியில் விளம்பர நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட இளம் நட்சத்திர வீரர் விராட் கோலி பேட்டி. சீனாவின் பகிரங்க டென்னிஸ் போட்டிகள் பீஜிங்கில் நடைபெற்று வருகிறது. இதில் இந்தியாவைச் சேர்ந்த சானியா மிர்சா, சிம்பாப்வேயைச் சேர்ந்த ஹாரி பிளேக் ஜோடி மற்றும் ஆடவர்களுக்கான போட்டியில் இந்தியாவைச் சேர்ந்த லியாண்டர் பயஸ், கனடாவைச் சேர்ந்த டேனியல் ஜோடி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார்கள். அப்பாவை பற்றிய சின்ன வயது கற்பனையை கோச்சடையான் திரைப்படம் இயக்குனர் சௌந்தர்யா பேட்டி.
உலகம் சுற்றும் வர்ணம்.
ரஜினி கமல் இணைந்து நடித்துள்ள பதினாறு வயது நிலை திரைப்படம் டிஜிட்டல் முறையில் புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் வெளியாகிறது. இதற்கான ட்ரெய்லர் வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. இதில் ரஜினி, கமல் ஆகியோர் பங்கு பெற்றனர். எனக்கு திடீரென அரசியல் ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. சென்ற வருடமே அரசியலில் குதிப்பது என முடிவு செய்துவிட்டேன். இப்பொழுது யாருடன் சேர்வதென கடுமையான யோசனையில் உள்ளேன். ஆனால் இதுவரை எக்கட்சியிலும் இணையவில்லை. நடிகை நமிதா அதிரடி பேட்டி. இளைய தளபதி விஜயின் ஜில்லா திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் பாடல் காட்சிகள் மற்றும் இன்னும் சில சண்டை காட்சிகள் மட்டுமே படமாக்கப்பட வேண்டும். படக்குழுவினர் தகவல். நகைச்சுவையில் கலக்கி வரும் சந்தானம் இப்போது பாடகராக அவதாரம். ஸ்ரீகாந்த் நடிக்கும் நம்பியார் படத்தில் விஜய் ஆண்டனியின் இசையில் சந்தானம் பாடுகின்றார். இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் varnam எஃப்எம்மின் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnam F M.
ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
Varnam F M.